அஸ்ஸலாமு அலைக்கும். Tuesday morning. நேற்று நைட்டு சடனாக திடீர்னு சரியான மழை. மரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு போய் ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு வந்துட்டேன். நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை இலை, மஞ்சள் இதெல்லாம் போட்டு அரைச்சி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு டெய்லி அரைக்கிறதுக்கு முடியல, அதனால் இப்படி போட்டு குடிச்சிடலான்ட்டு குடிச்சிட்ருக்கேன். சுல்தானை வந்து நாங்கள் வந்து ஹாலில் தான் போட்டிருப்போம். ஏன்னா நாட்டு பூனையும் இந்த பூனையும் வந்துடுறதுனால சண்டை பிடிக்குதுன்னு சொல்லிட்டு காலையில் தான் இது வந்து மொட்டை மாடிக்கு போகும். தண்ணி மழை வந்து ஃபுல்லாக தண்ணியெல்லாம் கெட்டி கிடக்குது. பசியில் இருந்திருக்கு. வந்த உடனே பிஸ்கட்டை போய் தான் சாப்பிட்டுச்சு. இப்போ காலையிலே மேலே வந்து சங்குப்பூ பறிக்கிறது தான் ஃபஸ்ட்டு வேலையாக இருக்குது. ஏன்னா சங்குப்பூ இந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட் இருக்குன்ட்டு எனக்கு தெரியாது. நேற்று தான் பார்த்தேன். அந்த அளவுக்கு இந்த சங்குப்பூவில் எல்லா நோய்க்கும் வந்து நிவாரணம் இருக்குது. ரொம்ப நல்லது இந்த சங்குப்பூ டீ குடிக்கிறது. ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு சங்குப்பூ போடணுமா. இங்கே நம்ம ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த வேலைங்கள்லாம் முடிச்சுட்டு வாக் போயிட்டு வந்துடலான்ட்டு வாக் போயிட்டுருக்கேன். இங்கேயும் தண்ணி கெட்டி குளமாக கிடக்கு.
இந்த தேங்காய் எண்ணெயிலே அந்த ரத்தஞ்சோட்டு இதை போட்டிருக்கேன். இதை போட்ட உடனே நல்லா தேங்காய் எண்ணெய் வந்து அப்படியே ரெட் கலரில் மாறிடும். இதை தான் வந்து நான் லிப் பாம்க்கு யூஸ் பண்ணுவேன். ஹேரில் நல்ல க்ரோத் இருக்குது.
காலை ரொட்டீன்லாம் முடிச்சுட்டு கோஸ் வாங்கி வச்சுருந்தேன். அதை கட் பண்ணுவோன்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். வாக்கிங் போயிட்டு வரும்போது தான் வாங்கிட்டு வர்றது. யாரெல்லாம் வந்து மீனை கூட்டி வச்சுட்டு லாஸ்ட்டில் தாளித்து ஊற்றுவீங்க, இல்லைன்னா ஃபஸ்ட்டே தாளித்து ஊற்றுவீங்க? நாங்கள் வந்து லாஸ்ட்டில் தான் தாளித்து கொதித்து இறக்குனதுக்கப்புறம் தான் தாளிசம் பண்ணி உள்ளே ஊற்றுவோம். அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். மீனில் நிறைய குழம்பு வைக்கிறாங்க, மாங்காய் போட்டு வைக்கிறாங்க, கேரளா குழம்புன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் எப்பவும் நம்ம வைக்கிறது தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்போவாவது ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும். மீனை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கி ஸ்டோர் பண்ணுறோன்னா கொஞ்சமாக எண்ணெய் போட்டு அப்படி ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன், எந்த மாதிரிக்கும் ஒரு ஸ்மெல்லே வராது. இங்கே வந்து மீனை நல்லா வாஷ் பண்ணி கொடுத்த மாதிரி உள்ளே இருக்கிற குடல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தான் கொடுப்பானுங்க. அதனால் நமக்கு வேலை வந்து வாஷ் பண்ணுறது மட்டும்தான் இருக்கும். நாஸ்டா என்ன பார்க்குறது நம்ம யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். சரி சக்குண்டு பழம் இருந்துச்சு, புட்டை வச்சிடலான்ட்டு தேங்காய் விட்ட மாவு போட்டு புட்டை வச்சிட்ருக்கேன். கிச்சன் வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னடா ஐஸ் க்யூப்பை தட்டிகிட்ருக்கான்னு பார்க்குறீங்களா? நிறைய ஆடை நிறைய சேர்ந்துருச்சு. அதை வந்து நான் தயிரை ஊற்றி ஏற்கனவே வச்சுருந்தேன் மூணு நாளைக்கு முன்னாடி. அது நல்லா புளிச்சிருச்சு. இதை வந்து இப்போ நம்ம பட்டரை எடுத்து நெய் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், எடுத்து ஐஸ் க்யூப் நிறைய எடுத்து வச்சுக்கோங்க, ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுக்கோங்க.
மிக்சியில் போட்டு நம்ம நல்லா ஐஸ் க்யூபையும் ஐஸ் தண்ணியும் ஊற்றி அடிக்கும்போது அப்படி தக்கையாக மேலே அப்படி திரண்டு வந்துடும் வெண்ணெய். இந்த வெண்ணெய் கொஞ்சம் லூஸாக இருக்குது, இதை விட திக்காக இருக்கும். நான் இன்னும் கொஞ்ச நேரம் அடிச்சிருந்தால் நல்லா திக்காக கிடச்சிருக்கும். இப்போ இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. இதை வந்து இப்படி வெண்ணெய் எடுக்கிறது பெரிய வேலை. கிச்சன் ஃபுல்லாக நாறி போயிடும். மூணு நாலு பாத்திரம் நாஸ்தி ஆயிரும். அப்புறம் அதில் வெந்நீயை ஊற்றி தான் வாஷ் பண்ணி எடுக்கணும். அந்த பட்டர் மில்கை வச்சு நம்ம கேக்கு செய்யலாம். சப்பாத்தி மாவு பிசையும் போது அதுக்கு ஊற்றி தக்கா சப்பாத்தி மாவு பிசையலாம். இந்த பட்டர் மில்கில் நிறைய யூஸ் இருக்குது. நான் வந்து இதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலையை போட்டு அந்த பட்டர் மில்கை அடித்து குடித்தேன். உப்பு போட்டு நல்லா தான் இருந்துச்சு. அந்த நெய் நல்லா திரண்டு வரும்போது கொஞ்சமாக முருங்கை இலை போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான ஒரு லிட்டர் அளவுக்கு நெய் கிடச்சிருச்சு.
நைட்டு சரியான மழை, திடீர்னு ஒரு நைன் தேர்ட்டி இருக்கும். சரி மழை பெஞ்சிச்சு. அதனால் வந்து மொட்டை மாடியில் வந்து பார்த்தா சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. மாஷா அல்லாஹ். இதோட இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டான விலாகோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.